தமிழர் மருத்துவம், இந்த மருத்துவம், இந்த தமிழர் மருத்துவமும் தமிழர் உணவும் என்ன விஷயத்தை சொல்கிறது? கொஞ்சம் உணவு கொஞ்சம் மருத்துவம், இரண்டு விஷயங்களை மட்டும் உங்களோடு உரையாடி செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக செய்தித்தாள் படித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில், சில ஆங்கில பத்திரிகைகளில் ஒரு பெரிய அரை பக்க செய்தியாக வந்த செய்தி உங்களில் பார்த்துருக்கலாம். அது வந்து பெரிய ஒரு கொஞ்சம் அறிவுசார் சமூகத்தில் ஒரு பெரிய விவாதங்களை உருவாக்குச்சு. என்ன செய்தி அப்படின்னா, இந்த பூமியை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமியை, இந்த மனித இனத்தை கெடுத்து கொண்டிருக்கிற, மிகப்பெரிய அளவில் கெடுத்து கொண்டிருக்கின்ற, அவன் 150 ரேங்க் போட்டிருக்கான், மிகப்பெரிய அளவில் கெடுத்து கொண்டிருக்கிற உணவில் முதல் 25 உணவுகளில் இட்லியவும் சன்னாவையும் அப்புறம் ராஜ்மான்னு சொல்லக்கூடிய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பயிரில் செய்யக்கூடிய ஒரு ராஜ்மா உணவையும் சேர்த்திருக்கிறார்கள். முதல் 25 மாபாதக கொடூர செயலை செய்து கொண்டிருக்கின்ற, பல்லுயிருக்கு செய்து கொண்டிருக்கிற உணவுகளில் பட்டியலில் பார்த்த உடனே இப்படி தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு இது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மிக பாதுகாப்பான, இந்த பூமிக்கு ரொம்ப தேவையான அவசியமான, இந்த பட்டியலில் கடைசி இருக்கக்கூடிய மிக முக்கியமான உணவாக அவர்கள் சொல்லி இருக்கிறது பிரெஞ்ச் ஃப்ரைஸ். இட்லி கெடுதலாம், இந்த பூமிக்கு கெடுதல் இட்லியாம், இந்த பூமியின் பல்லுயிர் பாதுகாப்புக்கு மிக அவசியமான தேவை பிரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். சாதாரண ஆளுங்க எழுதின கட்டுரை இல்லை. PLOS ONE அப்படிங்கிறது வந்து மருத்துவ கட்டுரைகளில் மிக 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 முக்கியமான முதல் தரவரிசை கட்டுரையாளர்கள் எழுதுறதான் அந்த PLOS ONEல வரும். லான்செட்டு, NBMJ, NMJ மாதிரி PLOS ONEல வருது அப்படின்னா ஒரு ஹைலி இண்டெக்ஸ்டு ஜேர்னலில் வர்ற பப்ளிகேஷன் அது. அதில் நாம் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய நேஷ்னல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர், சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய NUS ரொம்ப முக்கியமான பல்கலைக்கழகம், அதில் உள்ள ஒரு பேராசிரியர், ஐரோப்பியாவில் உள்ள பேராசிரியர் எல்லாம் சேர்ந்து எழுதின கட்டுரையினுடைய சாராம்சம் தான் அது. கொஞ்சம் நம்ம எல்லாம் கவனமாக பார்க்கணும். பார்த்த உடனே இவ்வளோ பெரிய அறிவியல் ஆய்வு, அவங்கெல்லாம் சாதாரணமாக சொல்லிடுவாங்களா, அந்த புள்ளி விவரங்கள்லாம் தப்பாக இருந்துரும் அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு 7-8 தடவையாவது நான் அந்த கட்டுரையை திரும்ப திரும்ப படிக்கிறேன், எனக்கு புரியவே இல்லை. என்ன புரியலைன்னா, முதல் புரிதல் என்னென்னா, இட்லிக்கு ரேங்க் 25, மிக கொடூரமாக கெடுதல் பண்ணணும்னு 25 ரேங்க்கு, தோசைக்கு 103. எப்படா வரும் இட்லிக்கும் தோசைக்கும்? என்ன வேறு வேறு மாவு அரைக்கிறாங்களா? ரெண்டுமே அரிசி உளுந்து சேர்த்து பண்ணக்கூடியதான் அவனே எழுதியிருக்கான். ஆனால் இட்லிக்கு ரேங்க் 25, தோசைக்கு 103. என்ன வேறுபாடு இருக்குது? நல்லா புரிந்து கொள்ளணும். நீங்கள் நிறைய அறிவியல் மாணவர்கள் இதில் சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். அது எப்படி பண்ணுறாங்கன்னா, பயோடைவர்சிட்டி ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படின்னு அதன் அடிப்படையில் அவங்க பண்ணுவாங்க. அதாவது அவன் எழுதுறான், இட்லியை தயாரிக்க செய்ய வேண்டிய அரிசி, உளுந்து, பயறு வகைகள், இந்த சன்னா, இந்த ராஜ்மாலாம் தயாரிக்கிறதுக்காக பூமியினுடைய பல பரப்புகளை நாம் வீணாக்குறோம், அதனால் அங்கே இருக்க ஈ, எறும்பு, கொசு, காண்டாமிருகத்துக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை. அதனால் நம்ம அது மாதிரி செய்யாமல் ஆலையில் தயாரிக்கக்கூடிய இந்த சிப்ஸு, உருளைக்கிழங்கு அதில் போடுற சிப்ஸு, அதை சாப்பிட்டு வயிறை நிறச்சிக்கிட்டோம்னா பெருசாக பூமியில் வந்து பல்லுயிர் பாதுகாப்பு வராது, பிரச்சனை வராது. அப்போ அதுதான் சிறந்தது என்கிற மாதிரி அந்த கட்டுரை எழுதுகிறாங்க. நேரடியாக பார்க்கும்போது அந்த தட்டையான மொட்டையான அறிவியலை பார்க்கும்போது அதில் ஏதோ ஒரு கருத்து இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு மாபெரும் வணிக உத்தி, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன் நான், 30 வருஷம் இருக்கும் சென்னைக்கு வந்த புதுசில். அப்போ தான் திரும்ப கொக்கோ கோலா இந்தியாவுக்குள்ளே வருது. அப்போ கொக்கோ கோலாவும் பெப்சிக்கும் நம்ம அப்ரூவ் பண்ணிட்டாங்க. மொரார்ஜி தேசாய் தடை செய்து அதுக்கப்புறம் 93ல் திரும்ப அப்ரூவல் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு உலக கிரிக்கெட் கோப்பை வந்து இங்கே நடக்குது. பெப்சி தான் அதுக்கான ஸ்பான்சர். அந்த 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 போட்டி நடக்கிற அன்னைக்கு காலையில் ஒரு காலை ஷோ, இப்போ பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் ஷோ மாதிரி ஒரு ஆங்கில பத்திரிகையினுடைய ஆங்கில ஊடக இதழினுடைய மார்னிங் காலை செய்தியில் ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த கொக்கோ கோலாவினுடைய ஒரு தலைமை வணிக தலைவர் அந்த அம்மா உட்காந்துருக்காங்க, ஒரு பெண் அந்த அம்மா. அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி உலகக்கோப்பை நடக்குது, பெப்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக இது ஒரு பெரிய லெவலில் அவங்க மார்க்கெட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணிடும், do you think Pepsi is your greatest competitor அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா கொக்கோ கோலாவுடைய அதிகாரி பதில் சொல்கிறாங்க, who says Pepsi is my competitor? My competitor is water. எப்பெல்லாம் தண்ணி தவிக்குதோ அப்போ அவன் எதை குடிக்கணும், கொக்கோ கோலாவை குடிக்கணும் அப்படின்னு. அதை வந்து பெருசாக அடுத்த நாள் பத்திரிகையெல்லாம் அது ஒரு பெரிய கேப்ஷனாக ஒரு மார்க்கெட்டிங் ஜிமிக்காக எப்படி வந்து தண்ணியை தவிர்த்து கொக்கோ கோலா வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்கிறதாக அவங்க வெளியிட்டாங்க. ஆனால் அந்த 94லேருந்து 2010க்குள்ளே அவர்கள் கிட்டத்தட்ட 50 மடங்கு வணிகத்தை வந்து பெருக்கினாங்க. மட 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 மடன்னு பெருக்கி நம்மளை மாதிரி இருக்க இளைஞர்கள், இங்கே இருக்கக்கூடியவங்க இளைஞர்கள் கூட்டத்தில் பல பேர் வந்து இந்த மாதிரி ஏதாவது பானம் அப்படின்னா குளிர்பானங்களுக்கு பின்னாடி போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குனாங்க. நண்பர்களே, நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், நான் வந்து சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிச்சயமாக நம்மளுடைய ஆயுட்காலம் கூடியிருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அன்னைக்கு 33 ஆண்டு வருஷம்தான் அதிகபட்ச ஒரு ஆவரேஜ் ஏஜ் ஸ்பேன் அப்படின்னா 33லேருந்து 37 தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் 72 73 வரைக்கும் வந்திருக்கோம். அதற்கு நவீன அறிவியலும் நவீன அந்த சானிடேஷன் ஃபெசிலிட்டிமாங்க, அதுவும் ஒரு பொது சுகாதார மேம்பாடுகளும் புதிய மருந்துகளின் கண்டுபிடிப்பும் பெரிய அளவில் உதவி செய்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக அதனால தான் நம்ம உயர்ந்திருக்கிறோம். ஆனால் என்ன சிக்கல்னா, அந்த முதுமை ஆரோக்கியமான முதுமையாக எல்லோரிடமும் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை விட கேள்விக்குறி என்ன அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் இருக்கீங்களே, இங்கே இருக்கிற கல்லூரி மாணவர்களுடைய கூட்டம் ஒரு 18-20 வயதை ஒட்டியவர்கள் தான் பெரும்பாலும் இங்கே இருப்பீங்க.
இன்னைக்கு இந்தியாவினுடைய சிக்கல் என்ன அப்படின்னா, ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமூகத்தில், இந்த வீட்டில், இந்த நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வயதில் 25லிருந்து 45 வயதுக்குள்ள எக்குத்தப்பான சர்க்கரை நோயாளிகள் கூட்டம். இப்படி தான் இருக்கிற மாதிரி கண்ணை மூடி முடிக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு 5 வருஷம் ஆகிடும். 5 வருஷத்தில் உங்களில் பல பேர் வந்து ஒரு கணக்கராகவோ, ஒரு அறிவியலாளராகவோ, ஒரு பேராசிரியராகவோ, ஒரு மருத்துவர், ஏதோ ஒரு துறையினுடைய ஆளுமை மிக்கலாக நீங்களெல்லாம் வந்துடுவீங்க. ஆனால் வந்து அதற்கப்புறம் அந்த பணிக்குள் சென்று அந்த பணியில் ஒரு பேராளுமையாக வருவதற்குள் மிகப்பெரிய அளவில் சர்க்கரையும் இரத்த கொதிப்பும் இந்த ஊரில் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? எதனால் இப்படி திடீரென? அன்னைக்கும் அரிசி தானே சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட 10,000 வருஷமாக நம்மளுடைய வரலாறு எடுத்து பார்த்தா நம்மளுடைய அடிப்படை உணவுகளில் அரிசி பெரும்பாலுமாக இருந்திருக்க. இப்போ மட்டும் ஏன் அரிசி சாப்பிடக்கூடிய ஒரு மாநிலங்களில் இந்த அளவுக்கு சர்க்கரை கூடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, நம்முடைய உணவும் நம்முடைய வாழ்வியலும் நாம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அன்றாடம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற சிறு சிறு உண்டிகள்லையும் மிகப்பெரிய அளவில் வணிக பிடி இறுகி இறுகி பல குப்பை உணவுகள் நம்ம முன்னாடி வந்து குவிந்திருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நோய் கூட்டங்கள். பெண்கள் நிறையா இருக்கீங்க. நான் கல்லூரி காலத்தில் படித்து கொண்டிருக்கும் போது 30 வருடத்துக்கு முன்னாடி சித்த மருத்துவ கல்லூரியில் ஒரு கேள்வி உண்டு. பெண்களுக்கு எப்பொழுது மார்பக புற்றுநோய் வரும், யாருக்கு மார்பக புற்றுநோய் வரும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உண்டு. அதுக்கு ரெண்டே ரெண்டு பதில் தான். அந்த பெண்களுக்கு எந்த பெண்கள் வந்து who are more susceptible for breast cancer அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு ரெண்டே பதில் வந்து nuns and non lactating mothers அப்படின்னு எழுதுவோம். திருமணம் செய்து கொள்ளாமல் போனவர்கள், பாலூட்டுவதற்கான வாய்ப்பற்று போனவர்கள், அவர்களுடைய முதுமையில் அவர்களுடைய மரபணுக்களில் அந்த புற்றுநோய் வருவதற்கான காரணிகள் இருக்குன்னா அவங்களுக்கு, அந்த பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரலாம். கடந்த பிப்ரவரி 4 இதே மேடை யூத் health மேளா நீங்கள் மிகப்பெரிய அளவில் கேன்சர் இன்ஸ்டியூட் வந்து இளைஞர்களுக்காக ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தியது. அந்த மேடையில் இதே இடத்துல இங்கேயே உட்காந்து தான் பேசினேன் நான். இந்த பிப்ரவரி 4 ஒரு பெரிய புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது நம்மளுடைய இந்திய அரசு தான். என்ன வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? அது மாதிரி நன்ஸ் அண்ட் நான் லாக்டேட்டிங் மதர்ஸுக்கு மட்டும் இந்த பிரஸ்ட் கேன்சர் வரல. 30 வயதிலிருந்து 35 வயதுக்கு உள்ளாக இருக்கிற பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிரில் 27% பெண்களுக்கான புற்றுநோயில் அதுதான் முதல் இடத்துல இருக்குது. ஏன் இப்படி மாறி இருக்கு? 30 வருஷத்தில் அதுதான் புற்றுநோய்க்கான காரணம்னு சொன்ன காரணம்லாம் ஒளிஞ்சு போய் இன்னைக்கு வந்து பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு வருது அப்படின்னா என்ன நடந்து கொண்டிருக்கிறது இங்கே? ரெண்டு முக்கியமான வேறுபாடுகள் நண்பர்களே, மிக மிக முக்கியமான ரெண்டு. ஒரு நிறைய ஒரு 100 காரணங்களை மருத்துவம் பட்டியிடலாம். ஆனால் ரொம்ப தெளிவாக ரெண்டு காரணம். ஒன்று சூழல், இந்த சூழலில் நடக்கக்கூடிய வன்முறை, அதற்கான அடையாளங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த டிசம்பரில் பெய்த மழையாக இருக்கட்டும், சென்னையில் பெய்த மழையாக இருக்கட்டும், தூத்துக்குடியில் கொட்டிய 100 மில்லிமீட்டர் மழையாக இருக்கட்டும், இதெல்லாம் நேரடியாக சூழலில் நடக்கக்கூடிய வன்முறையினுடைய நேரடி வெளிப்பாடு. முன்னாடிலாம் புவி வெப்படைதல் அப்படின்னா யாரோ ஒருத்தன் புவியியலில் படிச்சுட்டு இருக்கிறான், எங்கேயோ ஒருத்தன் வளரலாம் அப்படின்னு சொல்லி போய்கொண்டிருந்தோம். புவி வெப்படைதலுடைய முதல் அடையாளமே கிளவுட் பஸ்டிங் தான்.
மான்சூன் மழை அல்ல அது, வெடித்து மேகங்கள் வெடித்து கொட்டும் மழை. மேகங்கள் வெடித்து கொட்டும் மழையை இனிமேல் வருடா வருடம் பார்க்க போகிறோம் என்பதுதான் சூழலியலில் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இது முதல் காரணம். இந்த புவி வெப்படைதல்னால வரக்கூடிய சூழல்ல நடக்கக்கூடிய வேறுபாடுகள் பல்வேறு சிக்கல்களை, குறிப்பாக சர்க்கரை நோயாக இருக்கட்டும், புற்றுநோய்களாக இருக்கட்டும், குவித்து கொண்டிருக்கிறது. இது முதல்ல உள்ள விஷயம். ரெண்டாவது விஷயம் நம்முடைய உணவு. நம்முடைய தமிழ் சமூகம் ஒவ்வொரு அடிசல் கும்மாயம்னு சங்க இலக்கியத்தில் சாப்பிட்ட உணவுல இருந்து படிப்படியாக காலந்தொட்டு ஒவ்வொரு அரசுகளும் ஒவ்வொரு பேரரசுகளும் ஒவ்வொரு படையெடுப்புகளும் ஒவ்வொரு நாட்டினுடைய விரிவாக்கங்களும் கலாச்சாரங்களினுடைய நகர்வுகளும் ஒட்டி ஒட்டி ஒரு உணவு கலாச்சாரத்தை மெதுவாக இப்போ கொண்டு வந்திருக்கு. ஆனால் கடந்த 25-30 ஆண்டுகளில் 4000க்கும் வேறுபட்ட மாறுபட்ட உணவுகளை, புதிய உணவுகளை வந்து அப்படி கொட்டிட்டாங்க. இப்போ இருக்கிற இந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இங்கே இருக்கிற எல்லாரும் அந்த புதிய 4000 உணவுகளை உங்களுடைய தாத்தா முப்பாட்டன் பாட்டன் யாரும் சாப்பிடாத உணவுகளை கொண்டு வந்து நமக்கு தெரியாமல் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். இதுதான் இந்த கூடி வரக்கூடிய இந்த சர்க்கரைக்கும் இந்த இரத்த கொதிப்புக்கும் இந்த புற்றுநோய்க்குமான மிக மிக அடிப்படையான காரணம். இப்போ நமக்கு இருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான கடமை, கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். நம் தமிழர் உணவு என்ன சொல்லியிருக்கு, நம் தமிழர் மருத்துவம் என்ன சொல்லியிருக்கு, அதனுடைய மரபு எதையெல்லாம் காட்டி சென்றது, எதை நம்ம மறந்து விட்டோம், எது மறுக்கப்பட்டு விட்டது, எது மழுங்கடிக்கப்பட்டு விட்டது, எது நம்மை விட்டு மறைக்கப்பட்டது, இதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இந்த இளைய தலைமுறைக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உணவுகளையும் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி சென்னையில், ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் சாதாரணமாக குழந்தைகளும் கல்லூரி மாணவர்களும் கொஞ்சம் சாப்பிடக்கூடிய ஒரு மிட்டாய் பஞ்சு மிட்டாய். போய் வந்து பஞ்சு மிட்டாய்னா நமக்கு தெரியும், அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி தின்பது குழந்தைகளுக்கு கண்ணை பறித்து வாங்கி திங்கக்கூடியது. ஆனால் இப்போ நம்முடைய அரசாங்கம் தடை செய்திருக்காங்க. புதுச்சேரி அரசு 15 நாளைக்கு முன்னாடி தடை செய்தது. அதில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு நிறம் மிகப்பெரிய அளவில் புற்றுநோயை வரவழைக்கக்கூடிய ஒரு ரசாயனத்தில் தயாரிக்கப்பட்டதுன்னு கண்டுபிடிச்சி அதை இன்றைக்கி இவங்க சொல்லி பிடிச்சிருக்காங்க. அந்த பஞ்சு மிட்டாயை 50 வருஷமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அது வேண்டாம், அந்த சோப்பு கலர் இதை சேர்க்காதீங்க, ஒரு சிக்கன் 65 சாப்பிட்டு விட்டு கையை கழுவுனீங்கன்னா கையில் வந்து ரத்தம் மாதிரி அந்த சிவப்பு வடியுது, அது என்ன சிக்கன்லேருந்து வந்த ரத்தமா? அதில் சேர்க்கக்கூடிய நிறமி பொருள் தான். அந்த நிறமி சத்து நேரடியாக அலூரா ரெட் இல்லைன்னா ரோடமைன் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் தான் அது மேலே போடக்கூடிய அந்த சிகப்பு. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். எல்லா தானியங்களையும் பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டி அதனுடைய நல்ல சத்துக்களை எல்லாம் இழந்து அதனுடைய வெறும் குளுக்கோஸ் குப்பிகளாக நம்ம அரிசியை நம் வணிகம் தான் மாற்றுச்சு. 1,60,000 அரிசி இனங்கள் நம்மளோட ஊரில் இருந்துச்சு. தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 170 வகையான மரபு அரிசிகளை நெல் ஜெயராமன் ஐயா வந்து பதிவு செய்து வைத்தாங்க. அதனுடைய ஜெம்பிளாசத்தில் 170 வெரைட்டி அவங்க மட்டும் பண்ணது.
ஆனால் அதெல்லாம் தொலைச்சிட்டு நம்ம முழுக்க முழுக்க வெள்ளை வெளையர்னு வெள்ளை அரிசியை வந்து நமக்குள்ளே போய் சிக்கணும். அதுதான் இன்னைக்கு சர்க்கரையை இந்த அளவுக்கு பெரிய அளவில் தூக்கி விட்டதற்கான ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. நண்பர்களே, நம் மரபு மிக அழகாக நமக்கு ஒரு உணவு கலாச்சாரத்தை சொல்லியிருக்கு. மிக அதிக அளவில் நம்ம சாப்பிட்டது சிறுதானியங்களை. காலை உணவாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், நாம் சாப்பிட்ட உணவுகளை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். பெருவாரியான மக்கள் சாப்பிட்டது காலை உணவில் தானியங்கள் தான். இல்லைன்னா நீராகாரம். முந்தைய நாள் வடித்த சோறு வந்து மீந்துச்சுன்னா அதை தண்ணீர் ஊற்றி வச்சு மறுநாள் அதை கரைத்து சற்று மோர் விட்டு துளி உப்பு போட்டு காலையில் குடித்து விட்டு வேலைக்கு சென்ற கூட்டம் தான் நம்ம. ஒரு காலத்தில் அதெல்லாம் தப்பு, பழங்கஞ்சியை போய் அவன் சாப்பிடுவானா, இதெல்லாம் ஒரு அன்ஹைஜீனிக்னு சொன்னான். இன்றைக்கு இங்கே ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி அந்த நீராகாரம் எந்த அளவுக்கு குடலில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் என்று சொல்லக்கூடிய நமக்காக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு எவ்வளவு வேலை செய்கிறது, அந்த கட் பயோட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாக இருந்தால் எத்தனை நோய்களை எதிர்க்கலாம்னு நம்ம ஊரில் இன்னைக்கு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கிறார்கள். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Products Management அவர்கள் அதில் ஆய்ந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. நம்ம ஊர் காலகாலமாக சாப்பிட்ட நீராகாரம், காலகாலமாக நம்ம காலையிலிருந்து சாப்பிட்ட உணவுகளை பெரும்பாலும் தான் சிறுதானியம். ஒரு திணை, கம்பு, சோளம், வரகு, சாமை, காடைக்கண்ணி, இப்படி எத்தனை தானியங்கள். ஒரு ஒரு தானியங்களும் வெறும் பசிக்கும் ருசிக்கும் மட்டும் இல்லை, அதுதான் முக்கியம். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு ஒன்று 1985களில் டெவலப் பண்ணாங்க. கியோட்டா பல்கலைக்கழகத்தில் டெவலப் பண்ண வார்த்தை தான் ஃபங்க்ஷனல் ஃபுட். உணவு என்றால் வெறும் பசிக்கும் ருசிக்கும் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி உடல் ஆரோக்கியத்திற்கோ இல்லை இருக்கிற நோயை வெளியேற்றுவதற்கோ இல்லை வராது நோய் வராது பாதுகாப்பதற்கோ பயன்பட்டால் அதை ஃபங்க்ஷனல் ஃபுட்டுன்னா. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, தமிழர்களுடைய ஆதி உணவுகள் அத்தனையுமே ஃபங்க்ஷனல் ஃபுட்டு தான். எதுவும் வந்து வயிறை நிரப்புவதற்காக குப்பைகளை நாம் போட்டதே இல்லை. அது ஒரு கும்மாயமாக இருக்கட்டும், அடிசலாக இருக்கட்டும், புட்டாக இருக்கட்டும், அவலாக இருக்கட்டும். ஒரு வயதான மனிதர் சாப்பிடணும்னா அவருக்கு நொய்க்கஞ்சியாக கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பிடணும் அப்படின்னா அவர்களுக்கு வந்து அவலாக செய்து இடித்து கொடுத்துருக்காங்க. அதில் கூட அவல் வந்து இன்றைக்கும் ஃப்ளேக்ஸ் அப்படின்னு நிறைய வருது மார்க்கெட்டில், வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ், வீட் ஃப்ளேக்ஸ்னு வருது. அந்த ஃப்ளேக்ஸுக்கும் குசேலன் கொடுத்த அவலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அன்னைக்கு கொடுத்த அவலில் நான் பாடத்தில் படிக்கும்போது பார்த்துருக்கேன், அவல் இடிக்கும் போது பூணில்லாத உலக்கையால் இடிக்கணும். நான் என்ன ஆசிரியரிடம் கேட்டிருக்கேன் 30 வருஷம், அது எதுக்கு சார் அதுக்கு மட்டும் பூனை கலட்டா சொல், பூன்னா அந்த உலக்கையினுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு இரும்பு குமிழ் வந்து மாட்டியிருப்பாங்க. அவல் இடிக்கும் போது மட்டும் அந்த குமிழை கலட்டிடுவாங்களாம். ஏன்னு கேட்டால் அந்த நெல்லை வேக வச்சு அதை குத்தும் போது இரும்பு உலக்கையால் குத்தும் போது ஏற்படக்கூடிய சூடு, ஃப்ரிக்ஷன், அதில் இருக்கக்கூடிய அழுத்தத்தில் அந்த உணவினுடைய நட்கூறுகள் சிதையும். அதனால் அவல் இடிக்கும் போது அந்த பூண் இல்லாத உலக்கையால் இடின்னு சொல்லியிருக்கான். ஆனால் இப்போ தயாரிக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டில் வரக்கூடிய ஃப்ளேக்ஸ் எல்லாம் அப்படி இல்லை.
அவையெல்லாம் எவ்வளவு ஒரு அதனுடைய டெக்னாலஜியை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை சூடில் அதை உள்ளே கொண்டு போய் மக்காச்சோளமாக இருக்கட்டும் கோதுமையாக இருக்கட்டும், அந்த எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜின்னு பேர், மெடிக்கல் டெக்னாலஜியில் அதுக்கு பேர். எக்ஸ்ட்ரூடட் அப்படின்னா கடும் வெப்பத்தை கொடுத்து பொரித்து வெளியே தள்ளி தட்டி அனுப்புறது. அதில் ஒரு சத்தும் இல்லாமல் சக்கையாக வந்திருக்கும். ஆனால் நம் ஊரில் அப்படி அவல் இல்லை. அந்த காலத்தில் அப்படியான அவலை இடித்துத்தான் நமக்கான உணவை கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு தானியங்கள் எடுத்தோம்னா திணையில் இருக்கக்கூடிய பொன் மஞ்சள் நிறம் கண்ணுக்கு நல்லது. கம்பில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, அரிசியும் கம்பையும் ஒப்பிட்டு பார்த்தோன்னா அரிசியை விட கம்பில் 8 மடங்கு இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி வரகரிசி எடுத்திங்கன்னா அந்த வரகரிசியில் இருக்கக்கூடிய கூடுதல் புரதம், எல்லாத்த விட முக்கியம் சிறுதானியங்கள் எல்லாம் கார்போஹைட்ரேட் தான் இல்லைங்களே, அது எல்லாமே கார்போஹைட்ரேட். ஆனால் அவை வந்து ரத்தத்தில் அந்த சர்க்கரையை மெல்ல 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 கொடுக்கும். அரிசி மாதிரி வேகமாக உள்ள தள்ளாது. அந்த மெல்ல மெல்ல தள்ளுறதை தான் ஆங்கிலத்தில் லோ கிளைசிமிக் ஃபுட் அப்படிங்கிறாங்க. அப்படி லோ கிளைசிமிக் உணவுகளாகத்தான் நாம் சாப்பிட்டோம் நண்பர்களே. நாம் சாப்பிட்ட அத்த உணவுகள், ஒரு பிஞ்சு அவரைக்காயாக இருக்கட்டும், மாதுளம் பிஞ்சாக இருக்கட்டும், சுரக்காயாக இருக்கட்டும், அன்றைக்கு சாப்பிட்ட பீர்க்காக இருக்கட்டும், அத்தனை உணவுகளும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருந்தது. காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு பானம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய பானம் எல்லாம் வந்து தேநீரோ காஃபியோ சாப்பிட்றோம். தேநீர் மிகச்சிறந்த ஒரு மூலிகை பானம் தான். ஆனால் நம்ம யாரும் தேநீர் சாப்பிட்றதில்ல. நம்ம சாப்பிட்ற பானத்துக்கு பேர் என்ன தெரியுமா? தேயிலை பால் பாயாசம். அதுதான் நம்ம குடிக்கிறோம். தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து ஒரு 3 நிமிடத்துக்கு அப்புறம் அதை வடிகட்டி அது குடித்தாதான் தேநீர். நீங்கள் அதில் பாலை ஊற்றி பாயசத்தை ஊற்றி பவுடரை போட்டு வெள்ளை சக்கரை போட்டு காய்ச்சி அது பேர் தேயிலை பால் பாயசம். நம்ம நாக்கு அந்த இனிப்புக்கு அடிமையாக இருக்கிறது தான் முக்கியமே ஒழிய தேயிலைக்கு அடிமையாகலை. உண்மையிலேயே தேநீர் குடிக்கணும், 4 தேநீர் கூட குடிக்கலாம், ஆனால் பச்சை தேநீராக இருக்கணும். அது வந்து வெறும் பிளாக் டீயாக வெறுமன வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து 4 தடவை குடிங்க, அத்தனையும் ஆன்டி ஆக்சிடென்ட். தேநீர் வருவதற்கு முன்னாடி நம்ம என்ன குடித்தோம்? கரிசலாங்கண்ணியை குடித்தோம், முடக்கருத்தானை குடித்தோம், முசுமுசுக்கையை குடித்தோம், ஆவாரம் பூவை குடித்தோம். அப்படித்தான் நம்முடைய சித்த மருத்துவாங்க சுருக்கம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நூல் இருக்குது. அதில் என்ன காலை பானமாக குடித்தோம்னா இதைத்தான் குடித்திருக்கிறார்கள். கரிசாலையை வந்து தேகராஜன் அப்படின்னு சொல்கிறான். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. நெஞ்சில் கபம் கட்டி சளி இருக்கு, இருமி துப்புனா அதை காக்கா தூக்கிட்டு போகிற அளவுக்கு சளி இருக்குன்னா கரிசலாங்கண்ணி சாரை டீ போட்டு குடிடா. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங்கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே. நீ ஒழுங்கா ஆவார கஷாயம் குடிச்சேன்னா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும், காவிரி நீர் இனிப்பு நீர், உன் யூரின் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக போகுது அப்படின்னா யூரின் குளுக்கோசூரியான்னு அர்த்தம், டயபெட்டிஸ்.
கடல் நீர் யூரின் ரொம்ப உப்பாக இருக்குது அப்படின்னா அதில் புரதம் கழிஞ்சு போகுதுன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் நல்லது ஆவாரை கஷாயம் என்று எப்போ 1000 வருடத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் 10க்கும் மேற்பட்ட ஆய்வறிக்கைகள் கொடுத்துட்டாங்க இந்த ஆவாரை கஷாயம் எவ்வளவு நல்லதுன்னு. ஆனால் அது வணிகமாகி அது பெரிய அளவில் ப்ராடக்ட் ஆகி உலகம் முழுக்க வரதுக்கு வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கைப்பிடிகள் இருந்தால் மட்டும்தான் வரும். அது வருது, வராமல் போகுது. நாம ஏன் அதை எடுக்கக்கூடாது? நம் ஏழை விவசாயி இருக்கக்கூடிய அந்த விவசாயிகிட்ட ஒரு கைப்பிடி கரிசலாங்கண்ணியோ ஒரு கைப்பிடி ஆவாரையோ 50 ரூபாய் 60 ரூபாய்க்கு வாங்கி வைக்கலாமே. அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு டிவியில் போட்ட உடனே 100 ரூபா கொடுத்து அந்த 3 விசஸ் வாங்குறோம் இல்லையா? அதே அந்த ஆவாரையும் அந்த கரிசலாங்கண்ணியும் நாம ஏன் கஷாயம் போட்டு குடிக்கக்கூடாது? நண்பர்களே, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் நம்முடைய இலக்குகளை நோக்கி நகர்வோம். பெரிய அளவில் ஆளுமை மிக்க நமக்கு மட்டும் ஒரு முன்னெடுப்போம், சரியான நமக்கான வழிகாட்டுதல் ஆசிரியரிடமிருந்தும் பெற்றோரிடமிருந்தும் மூத்தவரிடமிருந்தும் கிடைக்கும் போது நாம் நிச்சயமாக அந்த இலக்கை நோக்கி அடைவோங்கிறத துளி கூட ஐயமில்லை. ஆனால் நம்ம ஆரோக்கியமான மனிதர்களாக இருக்கணும்னா இந்த தமிழர்கள் சொல்லிய உணவையும் மருத்துவத்தையும் உற்று பார்க்கணும். அதுலேயும் சில குப்பைகள் இருக்கிறது, அதையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் நிறைய காலத்தால் பல தவறுகள், காலத்தால் பல அழுக்குகள் இந்த சமூகத்தில் எப்படி பிற பிற விஷயங்களில் ஜாதிய பெண்ணிய அடக்குமுறை அழுக்கங்கள் எப்படிலாம் வந்துச்சோ அது சித்த மருத்துவத்திலேயே எக்கச்சக்கம் கிடக்கு. ஆனால் அதை பகுத்தறிவால், நம் ஆசான்கள் சொல்லிக் கொடுத்த அறிவால் அதை விலக்கி அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நவீன அறிவியலோடு ஒப்பிட்டு எடுத்து செல்வதுதான் நம்மளுடைய அத்தனை பேருடைய கடமை. அப்படி இருந்தால் நம்முடைய ஆரோக்கியம் இன்னும் கொஞ்சம் மேம்படும். நண்பர்களே, இதே மேடையில் இதே கூட்டத்தில் ஒரு கருத்துரை 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்துச்சு. இந்த மேடையில் இல்லை, இங்கே நடத்தின அந்த அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்டில் வச்சு ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு நானும் ஒரு பங்கேற்பாளனாக உட்கார்ந்திருந்தேன். என்னை ரொம்ப உலுக்கிய ஒரு சொற்றொடர் அது. ஒரு அம்மா, ஒரு பேராசிரியை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க ஒரு பேப்பர். அது ஒரு ஆய்வு கூட்டம். நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய நோயிலிருந்து மீண்டு வந்தவர்கள், நிறைய நோய்க்காக கதிர்வீச்சு எடுத்தவர்கள், ரசாயன மருந்து எடுத்துக்கொண்டிருப்பவர்கள்லாம் நிறைந்த அறை. அதில் அந்த பேராசிரியை அம்மா அப்படி உட்கார்ந்து பவர் பாயிண்டில் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. முதல் ஸ்லைடு, அந்த ஸ்லைடில் அவங்க பேசிய வார்த்தை, அதுக்கப்புறம் தான் நான் வந்து அதுவரை பொது தளத்தில் அதிகம் பேசியதில்லை. இதை நிறைய ஊர் ஊராக போய் பேச வேண்டும். என்னை உலுக்கிய வார்த்தை அதுதான். அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த பவர் பாயிண்ட்டை போட்டுட்டு அங்கே உட்கார்ந்துருக்கிற அந்த செவிலியர், மருத்துவர், பெரியவர்கள் எல்லாத்தையும் பார்த்து இப்படி காமிச்சு ஆங்கிலத்தில் உரையாற்றினார்கள். இப்படி காமித்து விட்டு, this is the only unfortunate generation, those who are going to see their own children death on their life time அப்படின்னாங்க.
இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்று பொருள். எவ்வளவு வலிக்கும் நினைச்சு பாருங்க. தான் உயிரோடு இருக்கும்போது தன் குழந்தைக்கு, தன் சகோதரனுக்கு, தன் இளையோனுக்கு ஒரு நோயில் துன்பம் உறுவதை பார்க்கக்கூடிய துரதிர்ஷ்டவசமான சமூகம் இந்த சமூகம் என்று புள்ளியியலோடு சொன்னார்கள். நண்பர்களே, அந்த சமூகத்திற்குள் நாம் செல்லக்கூடாது. நம்ம ஆரோக்கியமாக வாழ வேண்டும். நம்ம ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு எப்பொழுதுமே உடல் உறுதியோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சற்றே நம் மரபை திரும்பி பாருங்கள். அந்த மரபில் சொல்லி இருக்கக்கூடிய நல்ல உணவுகளை அறிவியல் கொண்டு, அறம் கொண்டு பார்த்து அதை நாம் பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு திரும்புவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.